ச்சே, பாவம் இவிய என்னை கூட்டிட்டு போலான்னு ஆசையா வந்தாவ. ஆனா அப்பா தான் அனுப்பவே மாட்டேங்கிறாவ. அப்பாயே எதிர்த்து எனக்கு இங்கேருந்து போறதுக்கு மனசு இல்லை, அங்கே போகாம இங்கே இருக்கிறதுக்கு மனசு இல்லை. ஐயோ, என்ன பண்ணனே தெரியலையே.
ஏக்கா ஏக்கா.
ஆ வா அஜய். என்ன அஜய் சொல்லு.
எடி, அப்பா சாப்பிட முடியாவ வா.
என்ன சாப்பாடொன்றும் வேண்டாம், என்னை அப்படியே விட்டுருங்க, நான் என் பாட்டுக்கு இருந்துடுறேன். சும்மா சாப்பாடாவது இருந்துட்டு யாரும் வராதுங்க போ.
சாப்பாடு வேண்டாமா? இங்க பாரு, எந்த கோபத்தையும் என் மேல காட்டிட்டு இருக்காத. அப்பா கூட்டிட்டு வர சொன்னாவ வா.
அதான் எனக்கு வேண்டான்னு சொல்லி இல்லையில, முதல்ல இங்கேருந்து போ ஃபர்ஸ்ட்.
இங்க பாருட்டி, எந்த கோபத்தையும் ஏன் என் மேல காட்டிக்கிட்டு இருக்கிய? அப்பா கிட்ட தைரியமா உன்னால பேச முடியல, ஏன் என்கிட்ட மட்டும் தைரியமா இப்படி திட்டிட்டு இருக்கிய?
போ அஜய், என்னால் இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது.
அத்தான் ஃபோன் பண்ணாவ, நான் அப்ப வந்து பார்த்தேன், உன்னை காணல. ஆ, உங்ககிட்ட பிறகு பேச சொன்னாவ.
அஜய் என்னல சொல்லியா? அத்தை ஃபோன் பண்ணாவளா? எப்போ பண்ணாவ? ஏம்பல என்கிட்ட தரல?
அத்தான் இங்க இருந்து போய் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சோடனே ஃபோன் பண்ணாவ. நீ தான் டோரை தட்ட தட்ட திறக்காம பூட்டிட்டுலே இருந்தா, அப்ப நான் எப்படி உங்ககிட்ட தர முடியும்?
இல்லையே அத்தை ஃபோன் பண்ணிருக்கியாவுன்னு ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம் இல்லையில. ஏம்பல?
ஆமாட்டி, இப்ப மட்டும் நல்ல சிரினா எந்த கோபத்தையும் ஏன் மேல இவ்வளவு நேரம் காட்டிக்கிட்டு.
போட்டு போட்டுல அக்கா தானே காட்டினேன். சரி அத்தா என்ன சொன்னாவ?
கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் பண்ண சொன்னாவ. வீட்டுல அப்பா இல்லாத நேரம் பண்ணு, அப்புறம் ஃபோனும் பேச முடியாம ஆயிரும்.
தெரியல தம்பி, உனக்கு என் மாதிரி எவ்வளோ பாசம்.
சும்மா இராண்டி, சாப்பிட கூப்பிட்டது என்கிட்ட என்ன தெரு தெரு நின்னா.
சும்மா ரெண்டு வெட்டி பேசி பேசிட்டு நிக்காம வா போய் சாப்பிடுவோம். அப்பா வெயிட் பண்ணியாவ இல்லையா? அஜய் வாழ.
ம், இவளை புரிஞ்சிக்கவே முடியல. சாப்பிட வான்னு கூப்பிட்டது வந்தா இல்ல, இப்ப அத்தான் ஃபோன் பண்ணான்னு தெரிஞ்சோன்னா வான்னு சொல்லிட்டு அவளை பாட்டு போறா.
அஜய் வா.
நீ போ, நான் வரலாம். பாவம்தான், அவளுக்கு அங்க போறதுக்கு தான் ஆசை. ஆனா அப்பா தான் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாப்ளே, என்ன பண்ண?
ஏக்கா, நாலு முடிட்டே உமாளுக்கிட்டையும் சொல்லியாச்சு. இன்னும் பத்து நிமிஷத்துல கிளம்பி வந்துருவாவ. வந்தோடனே நம்ம உடனே போய் பேசிடுவோனாக்கா.
ஆ சரி chinnaponnu. ராணிகா, நம்ம இப்படி அஜிதால வீட்டு போறோம் இல்லையா, இதை அரவிந்த்கிட்ட சொல்லணுமாக்கா? வேண்டாம் லட்சுமி, அவனே இப்பதான் ஆனந்த கூட வெளியே போயிட்டான். மறுபடியும் நம்ம போறோம் இடிக்கணும்னு சொல்லண்டாம். அப்புறம் அங்கே ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா திரும்ப இது குடும்ப பிரச்சனை மாதிரி ஆயிரமா, வேண்டாண்ணா. ஆ சரிக்கா.
அத்தை நானும் அஜிதா வீட்டுக்கு வேணா வரட்டுமா?
ஐயே வேண்டாம் மக்களே, நீ எதுக்கு அங்க, நீ வீட்டில் இரு. ஆமா அம்மா எங்க?
கொஞ்சம் போல துணி துவைச்சது மடிக்க வேண்டியதா இருந்துச்சு அத்தே, அதை தான் ரூம்லேருந்து மடிச்சுக்கிட்டு இருக்கியாவ.
என்ன பூங்கொடி, உங்க அம்மா திடீர்னு பார்க்க வந்திருக்கு, ஏன் ஏதாவது விசேஷமா?
இல்லைக்கா, பக்கத்து ஊரில் யாரையோ பார்க்க வந்தாவலாம், அதான் அப்படி போகிற வழியில என்னையும் பார்த்துட்டு போகலாம் நீங்கள் வந்திருக்காங்க.
ஓ சரி சரி சரி, உங்க அம்மா மட்டும்தான் வந்திருக்காமா?
ஆ ஆமாக்கா.
அண்ணி வந்தப்புறம் நான் அண்ணிட்ட ஒழுங்கா பேசவே இல்லை. இந்த அஜிதாளுக்கு பிரச்சனையே மனசுல ஓடிட்டு இருக்கு மக்கா. அம்மா ஏதாவது தப்பா நினைச்சிட போகுது.
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டா அத்தே, நீங்கள் பேசுங்க. நான் அம்மா அங்கே தான் உள்ளே இருக்காங்க, நான் அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
ஆ சரிம்மா. அக்கா நம்ம ரெண்டு பேருக்கு வீட்டுக்கும் வந்த மருமூளை கொள்ளாம் பார்த்தீங்களா? அஜிதாவும் என்ன சொன்னாலும் கேட்டுப்பா. அதே போலதான் பூங்கொடியும் பார்த்தீங்களாக்கா? ஆமா லட்சுமி, அந்த விஷயத்துல நம்ம ரெண்டு பேரும் ரொம்பவே கொடுத்து வச்சவியதான்.
ஆமா ஆமா, நல்லா கொடுத்து வச்சவிய. ஹெல்ப்புக்கு வந்திருக்கீங்க, என்னை பத்தி ஏதாவது பெருமையா பேசியாவளா? ஏதாவது சொல்ல வேண்டியதானே என்னையும் பத்தி பெருமையா?
உன்னை பத்தி தானே, நீ உன் வீட்டுக்கு மருமூளை வந்தது உன் மாமியார் எந்த ஜென்மத்துல என்ன பாவம் மனுஷனே தெரியல பத்தியா chinnaponnu?
லெச்சு, உங்களுக்கு இருக்குல்ல கொழுப்பு.
பாவம் உன் மாமியார் உன்னை வர்க்கீஸு கட்டி வச்சுட்டு நாளுக்கு நாள் வடிச்சே கண்ணீர் எங்களுக்கு தானே தெரியும்.
ராணியக்கா, நீங்க கூட விளக்காம சிரிச்சுக்கிட்டு இருக்கிறிய.
லட்சுமி சொல்லியது கொஞ்சம் உண்மைதானம்மா.
அப்போ நான் உங்க எல்லாருக்கும் வேண்டாத்தவளா ஆயிட்டேன் தானே? என் மாமியார் தான் ரொம்ப நல்ல வீளோ? ஆ, எல்லாரும் வீள சப்போர்ட் பண்றிய.
சும்மா chinnaponnu, உன் மாமியார் உன்னை பிடிச்சாலும் பிடிக்காட்டாலும் நீ எங்க கூடயே எப்பவுமே இருபத்தி நாலு மணி நேரம் சுத்திய, உன்னை எங்களுக்கு பிடிக்காம இருக்குமா சொல்லு?
ஆ அப்படி சொல்லுங்க அக்கா.
ஆயே சும்மாதாம்மா சொன்னேன்.
சரி சரி, என்ன வச்சாது ரெண்டு நிமிஷம் சிரிச்சியே இல்லையா, சந்தோஷம்தான். எனக்கு ஒன்றும் எதுலேயும் கோவம்னு இல்லைம்மா.
ஆமா ஆமா, நல்லா கோவப்பட்டுருவா.
நான் என்னக்கா கோவப்படுறது? என் மாமியார் இப்போ யாரை கூப்பிட்டு வச்சு என்னை பற்றி என்னெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோ யாருக்கு தெரியும்?
என்ன சரஸ்வதி, ஒரு வாரமா இந்த பக்கமே வரல, ஆளை பார்க்கவே முடியல, எங்க போயிருந்தா?
ஓ அதுவா, ஏன் அண்ணனுக மூணுக கோயில் திருவிழாக்கா அங்கே கூப்பிட்டுருந்தாவளா, அதான் ஒரு வாரம் அங்கே போய் நின்றுட்டு வந்தேன். அதான் ஊருக்குள்ளே நடந்த ஒரு விஷயமும் தெரியாம ஆயிட்டு பார்த்துக்கிடுங்க.
ஊருக்குள்ள அப்படி என்னத்த நடக்குது? என்னைய மாதிரியே தான் காலையில் எலும்பியாலோ சமைக்காலோ மீன் வாங்க போறாளோ திண்ணியாலோ சமைக்காலோ தூங்கியாலோ இதே தான் ரொட்டீனு.
நான் அதை சொல்லலக்கா, இந்த லட்சுமிக மருமோ ஏதோ வீட்டை விட்டு போயிட்டாளாம் கேள்விப்பட்டியலா?
அப்படியா?
வீட்டை விட்டு போயிட்டாளான்னு சொல்லியதை விட லட்சுமியே வரதட்சணை குறவுன்னு வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாளான்னு சொன்னாதான் கரெக்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க.
ஐயே என்ன சரஸ்வதி சொல்றியா? உள்ளதா லட்சுமி அப்படி? ஐயே நம்ப முடியல.
என்னாலே முதல்ல நம்ப தான் முடியல, இப்போதான் எல்லாமே காதுக்கு வரும்போது தானே நம்ப முடியுது. ம்
லட்சுமி அப்படிப்பட்டவ கிடையாதேம்மா. பணத்துக்கு மேலெல்லாம் ஆசை இல்லாதவ தானே லட்சுமி. அவளா எப்படி பண்ணியா? இல்ல உன்கிட்ட வேற யாராவது தப்பா சொல்லியிருப்பான்னு நினைக்கேன். யாராவது சொல்லியிருந்தா கூட நான் வந்து சரி தப்பாக தான் சொல்லியாம நினச்சிருப்பேன்க்கா. நான் கண்ணால் பார்த்தேன் மருமூளுக்க அப்பா வந்து கூட்டிட்டு போனதை. ஐயே அப்படியா? ஆமா, chinnaponnu வீட்டிலே இருக்கியா? நீ வேற என்னம்மா இந்த நேரத்துல அவ வீட்டிலே இருப்பா. என் வயிற்றுல நீ ஏன் வாங்கி கொட்டிக்கியா? சும்மா இரு, அவளை பத்தி ஒன்றும் கேட்காத. ஏன்க்கா வீட்டில் இல்லையா? அன்னைக்கு நான் சொன்ன ஐடியாவை நீங்க ஃபாலோ பண்றீங்களா எப்படி? பாசமா எல்லாம் சொல்லி பார்த்தாச்சுமா. சொன்ன ரெண்டு நாளைக்கு வீட்டுக்குள்ள அடங்கி இருந்தா. நானும் நான் சொல்லியதை கேட்டுதான் இருக்கியான்னு நினைச்சேன். அப்புறம் தான் விஷயம் தெரியும். எவ்வளோ கூட ரெண்டு பேரும் சுத்துவாளோ இல்லையா? யாரு, வசந்தியும் உமாளுமா? ஆ அவ்வளோதான். அவ்வளோ ரெண்டரை வீட்டில் இல்லாதனால தான் இவ வீட்டில் அடங்கி இருந்திருக்கியா. இன்னைக்கு இன்னும் தெருமாடு மேய்ச்ச பெய்யாச்சு, எப்போ வரான்னு தெரியல. ஐயே அப்படியா? ஏன் மருமோல வீட்டை விட்டே வெளியே போக மாட்டா. ஏன்னா என்னை பார்த்தா அவ்வளவு பயம் தெரியுமா? பொண்ணுனா வீட்டோட அடங்கி இருக்கும். இது என்ன பொண்ணா சுத்திக்கிட்டு திரியா? எங்க போயிருக்கியாளோ? ஆ போறவா என்கிட்ட இடம் பொருள் அட்ரஸ் எல்லாம் தந்துக்கிட்டு தான் போவா. எங்க பெரியாணி என்கிட்ட கேட்கியா? நீ சொல்ல வந்த கதையை சொல்லம்மா, இவ்வளோ பத்தியெல்லாம் என்கிட்ட பேசாத. சரி சரி, நீங்க கோவப்படாதீங்க. மருமூளை கொஞ்சம் கைக்குள்ள வைக்க மாதிரி பாருங்கக்கா, இல்லைன்னா பறந்து போயிருவாளுவ. கைக்குள்ள நிக்காததை தலைகளாவா நான் பிடிக்க முடியும்? நீ அந்த கதையை விடு, வேற எதையாவது பேசுறேன்னா பேசு. இல்லைன்னா மதியான நேரம் எனக்கு கொஞ்ச நேரம் படுக்கணும். கிளம்புறீன்னா கிளம்புல சரஸ்வதி. கொஞ்ச நேரம் இதுல இருந்துட்டு நேரத்தை போக்கலான்னு வந்தா கிளம்புறேன்னா கிளம்புன்னு சொல்லியா? சரிக்கா, அப்ப நீங்க படுக்கிறீங்கன்னா படுங்க, நான் கொஞ்ச நேரம் காலாரம் நடந்துக்கிட்டு வரேன். படுங்க படுங்க. ம் சரி, நீ போ. ச்சே, இவளை பார்த்து கதை பேசலான்னு வந்தேன் பாரு. எனக்கு இதை வேணும் இன்னமும் வேணும். புத்தி இல்லாதவா, மருமொளை அடக்கி வைக்க தெரியாதவா, என்ன திட்டியா? ஒன்றும் இல்லைன்னா ஏதாவது சொல்லி குடும்பத்தில் கெடுக்கணுனே வரவா. உன்னை நான் கூப்பிடவா செய்தேன்? வந்து ஏதாவது சொல்லி சொல்லி தந்துட்டு நம்ம சண்டை போடுவோம். அவ்வளோ மருமகளும் ஒற்றுமையாக இருப்பாளும். சரிக்கா, போயிட்டு வரேன். ஆ சரி சரஸ்வதி, பிறகு போல வாயனமா கொஞ்ச நேரம் படுக்கணும், முதுகு வேதனையா இருக்கு. பிறகு என்ன பேசுவோம். ஆ சரிக்கா, சரி சரி. போறவளம் வாரவளம் நம்மளுக்கு கிளாஸ் எடுத்து புத்திமதி சொல்லிட்டு போறாவ. வீட்டில் உள்ள எருமை ஒழுங்கா இருந்தா இவ்வளோ என்ன அறிவுரை கேட்கணுமா? இதுல வேற இவ அவ மருமோள பெருசா சொல்லுவா, மேய்க்கிறது எருமை, அதுல வேற பெருமை. ச்சே, இந்த ஜென்மத்துல எனக்கு இந்த ஒரு எருமையை என் தலையில கட்டி வச்சுட்டு நான் இதுக்கு பின்னாடி போற மாதிரி ஆயிப்போச்சு. எங்க போகுது, என்ன தின்னுது, எப்ப வருதுன்னு ஒன்றும் தெரியாது. ஊர் மாடு மேய்ஞ்சிக்கிட்டு வாரா. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கே தெரியல. ஹம் ஹம்.
இக்கா chinnaponnu என்ன விஷயம்னு கடைசி வரை சொல்லவே இல்லையாக்கா. நம்மள எப்படி அவசர அவசரமா போற மாதிரி ஆயிட்டு. வா முன்ன வச்சுதானே இழுவ பேசினேன். அவ வாங்க பிரச்சனை நீங்க வந்தாதான் சரியாவுன்னு கூப்பிடியா. சரி அதான் ஓடி வந்தது. ஏக்கா ஆனா ஒண்ணு நீங்க கவனிச்சீங்களா? நம்ம கிளம்பியோன்னு சொன்னோன்னு ரேவதிக முகத்துல என்ன ஒரு ஐஸ்வர்யனி பாத்தியலா? ஆமா ஆமா எல்லாம் கவனிச்சேன். அவ நினைச்சிட்டா போறவள இனி திரும்ப வர மாட்டாள்வனி. ஆனா நம்ம இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு உடனே கிளம்பி அங்கதான் போனோன்னா மாசம் வேற முடிய போகுதுண்ணே. ஆமாக்கா அதுவும் சரிதான். இப்போ இனி வந்து அடுத்த வருஷமும் நம்ம இதே மாதிரி போயிடணும்னாக்கா. ஆமா இழுவ, இவள சும்மாயே விடக்கூடாது. என்னக்கா இவர் இப்படி மெதுவா போறாரு? அங்க என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியல. ஏனே டிரைவரனே.
என்னக்கா?
பஸ்ஸை ஓட்ட சொன்னா ஏன் உருட்டிட்டே போறீரு? கொஞ்சம் சீக்கிரம் போங்களாம். நாங்களே ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண போறோம், சீக்கிரமா போங்க.
ஆ ஒரே அடி இருந்தாலும் ஸ்பீடா போய் நான் எங்கேயாவது போய் இடிச்சனா நான் ஏதாவது பிரச்சனையில மாட்டவா? பேசாம வாய் மூடிட்டு வாங்கம்மா.
ம் ம் சரியான திமிரு பிடிச்சவனா இருப்பான் போல. எப்படி முறிச்சு பேசியேன் பாரு. ம் ம் அதானே. என்ன நாங்க பஸ் இல்லாம எவ்வளோ நேரம் பஸ் நின்னோம் தெரியுமா? பஸ் ஃப்ரீனா நீங்க நினைச்ச நேரத்துக்கு தான் வருவீங்களோ?
ஏம்மா தாயலை, காது கிட்ட வந்து குடம் குடஞ்சிட்டு பேசாம இருங்க. கொஞ்ச நேரம் பின்னாடியாவது போய் இருங்க. வந்துட்டாவ.
என்னே எப்போ இப்படிதான் சிடு சிடுன்னு வீட்லயே இருப்பீங்களோ? மூஞ்சே சரியில்லையே ஏன்?
ஏம்மா இதுக்கு மேல ஏதாவது பேசுனேன்னு வச்சுடுங்க, அடுத்த ஸ்டாப்லயே ரெண்டு பேரும் இறக்கி விட்டுரு பார்த்துக்கிடுங்க.
எக்கா சும்மா இருங்க. என்னன்னு தெரியல இழுவ, நம்ம மூஞ்சி பார்த்தாலே நம்மள இப்படி உடக்கணும்னு தோணுமோ என்னதை பத்தியா? ம் ம் இன்னும் அஞ்சு ஸ்டாப்பு தானே, பொறுமையா இருங்க. அந்த போய் பிரச்சனை தீர்த்துட்டு வந்துடலாம். இந்த ஆள்கிட்ட நமக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, சும்மா இருங்க. ஆமா அதுவும் சரிதான் பத்தியா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.